ஒரு நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசக்கூடிய நல்ல விஷயங்கள், திறமையான விஷயங்கள் எவ்வளவோ இருந்தாலுமே கூட, அந்த நபர் இல்லாதப்ப அவங்கள இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களை மட்டுமே பரப்பி விடுறதுக்குன்னு இங்கே பல பேர் காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதையே ஒரு வேலையாகவும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆக ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் மக்கள்கிட்ட போய் சேருதோ இல்லையோ, இந்த மாதிரி வதந்திகள் நல்லாவே பரவ செய்யுது. பொய் சொன்னால் ஏற்றுக்கிற இந்த உலகம் உண்மையை சொன்னால் மட்டும் அதுக்கு ஆதாரம் கேட்குது. யார் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. நம்மளால் யாரும் கஷ்டப்படுற கூடாதே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மற்றவங்களால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடி ஓடி ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்கிற வரைக்கும் நல்லவங்க, அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டுற வரைக்கும் நல்லவங்க. எப்போ நம்மளால் உதவி செய்ய முடியல அப்படின்னு வருதோ, எப்போ நம்ம வந்து ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறோமோ, உடனே நம்மளை ஒரு வேண்டாதவங்க மாதிரி பார்க்க ஆரம்பித்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆக நம்ம எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும், எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும், நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இல்லை அப்படின்னும் போது நமக்கான மரியாதை அப்படின்றது அந்த இடத்துல நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட மதிப்பு என்ன அப்படின்றத இந்த உலகம் உணராது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.